சினிமா பேட்டையில் ஒரு செய்தி ஒன்று வெளியாயிருந்தது. அது என்ன செய்தி அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை பற்றி பேசுவோம். கோட் படத்தில் விட்டதை டிராகனில் எடுக்கும் ஏஜிஎஸ். தனுஷுடன் மோதிய டிராகன் முதல் நாள் வசூலில் 5.5 கோடியை தாண்டி கெத்து காட்டியுள்ளது. படத்திற்கு நல்ல வரவேற்பு இருப்பதால் 100 கோடியை சுலபமாக தொட்டுவிடுமாம். கோட் படத்தால் எதிர்பார்த்த லாபம் ஏஜிஎஸ்க்கு இல்லை. இதனால் டிராகனை வைத்து அதிக லாபம் எடுக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னு சினிமா பேட்டையில் செய்தி வெளியிட்டிருந்தாங்க. கோட் படத்தால் எதிர்பார்த்த லாபம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கோட் படம் வந்து 450 கோடி வசூல் அப்படிங்கிற மாதிரி ஏஜிஎஸ் தரப்புலேருந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ சமீபத்தில் கூட அர்ச்சனா கல்பாத்தி அவர்கள் ஒரு பேட்டியில் பேசும்போது கூட சொல்லியிருந்தாங்க, நாங்கள்லாம் தப்பான கணக்கு காட்ட முடியாது, ஏன்னா அங்கே ஐடிக்கு அங்கே இங்கேன்னு நிறைய இடத்துல பதில் சொல்லணும், அதனால் நாங்கள் வந்து கரெக்டான அந்த வசூல் தொகையை தான் அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்னு அவங்க வந்து பேசியிருந்தாங்க. ஆனால் படத்தோட பட்ஜெட் அப்படின்னு பார்க்கும்போது ஏற்கனவே அர்ச்சனா கல்பாத்தி பேசும்போது 400 கோடி பக்கம் பட்ஜெட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் தமிழ்நாட்டை தவிர மற்ற மாநிலங்கள் எல்லா இடங்கள்லையுமே கோட் படம் வந்து நஷ்டத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு அந்த கோட் படம் வெளியாகும் போதே செய்திகள்லாம் வெளியாகிட்டு இருந்தது. தமிழ்நாட்டிலையுமே எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் இல்லை. ஏன்னா படத்தோட பட்ஜெட் அதிகம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கையை கடிக்காமல் நஷ்டம் வராமல் இருந்திருக்கும் அப்படின்னு தான் சினிமா வல்லுநர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போவும் அதே தான் செய்தியாக வெளியாகுது. அதாவது எதிர்பார்த்த லாபம் இல்லை, ஸோ அந்த லாபத்தை வந்து இப்போ டிராகன் படம் ஏஜிஎஸ்க்கு கொடுக்க போகுது அப்படின்னு செய்திகள் வெளியாகுது. இதே போல் ஒரு செய்தி சில வருடங்களுக்கு முன்னாடியும் வெளியாச்சு. அதாவது பிகில் படத்தால் ஏஜிஎஸ் வந்து ரொம்ப நஷ்டம் அடைஞ்சிட்டாங்க. அதன் பிறகு வந்த லவ் டுடே திரைப்படம் தான் அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய லாபகரமான படமாக அமைஞ்சுது அப்படின்னு செய்தி வெளியாகிட்டு இருந்தது. அப்போவும் விஜய் படத்தால் நஷ்டத்தை சந்தித்த ஏஜிஎஸ்ஸை வந்து பிரதீப் ரங்கநாதன் தான் தூக்கி விட்டுருக்காரு. இப்போவும் அதே போல் தான் ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ செய்தியாக வெளியாகிட்டுருக்கு. இது பற்றி உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.